Welcome to Kodai Properties. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடு வந்து நம்ம வில்பட்டி பக்கத்தில் அட்டுவம்பட்டியில் ஒரு luxury four B H K villa. நீங்கள் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களோட ரிட்டையர்மெண்ட் லைஃப்பை என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு அழகான ஒரு நல்ல ஒரு வீடு வாங்கணும், ஒரு சேஃப்டியான ஏரியாவில் ஒரு நல்ல ப்ராப்பர் அப்ரூவல் இருக்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு வில்லா வாங்கணும், இல்லை ஒரு ஹாலிடே ஹோம் மாதிரி வாங்கணும், இல்லை ஒரு ஹோம் ஸ்டே பிஸ்னஸ் பண்ணுறதுக்கோ ஒரு ரிசார்ட் காட்டேஜ் மாதிரி வாங்கி நான் பிஸ்னஸ் பண்ணணும், கமர்ஷியலாக யூஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருந்தாலும் சரி, இல்லை எனக்கு நல்ல ஒரு முதலீடாக பண்ணி எனக்கு ஃப்யூச்சரில் ஒரு நல்ல ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் எனக்கு கிடைக்கிற மாதிரி ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி வேணும், இல்லை நீங்கள் ஒரு என்ஆர்ஐயாக இருந்து நான் வந்து இங்கே ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட் பண்ணணும், இல்லை நீங்கள் ஒரு கார்ப்பரேட் கம்பெனியாக இருக்கீங்க ஒரு நல்ல கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி நான் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாத்துக்குமே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். வாங்க இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி டீட்டெயில்டாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது அப்படின்னா அட்டுவம்பட்டி அப்படின்ற பிளேஸில் ஸ்டெர்லிங் ரிசார்ட்ஸ் வந்து கண்டிப்பாக எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ஸ்டெர்லிங் ரிசார்ட்ஸ் பக்கத்திலே இருக்கக்கூடிய D T C P approved பிளாட்ஸில் இது வந்து இந்த வில்லா வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ப்ராப்பர் பில்டிங் அப்ரூவல் எல்லாமே வாங்கி எல்லா ப்ராப்பராக எல்லாமே அப்ரூவல்ஸோடு வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. டோட்டல் ஏரியா வந்து அஞ்சரை cent, five point five cents. இதோட பில்டிங்கோட கட்டுமான அந்த பரப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா த்ரீ தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டு. இது வந்து ஒரு four B H K premium luxury villa. Ground floor, first floor அப்படின்ற மாதிரி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. தாராளமாக பார்த்தீங்கன்னா ஒரு மூணு இன்னோவா கார் நிப்பாட்டுற அளவுக்கு கார் பார்க்கிங் ஸ்பேஸ் கொடுத்துருக்குறாங்க. அழகான கார்டன் இருக்குது. காம்பவுண்ட் சுவர் எடுத்து இது ப்ராப்பராக ஒரு சேஃப்டி மெஷர்ஸ் எல்லாமே ப்ராப்பராக பண்ணியிருக்கிறாங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து ஒரு bedroom at with attached toilet bathroom, ஒரு பெரிய லிவிங் ஹால் இருக்குது. அதே மாதிரி கிச்சன் வந்து நல்லா கரெக்டாக கிச்சன் டைனிங் ஹாலோட கட்டியிருக்கிறாங்க. டிரைவருக்கு வந்து தனியாக கீழே வந்து ஒரு ரூம் வந்து கொடுத்துருக்குறாங்க. நல்ல வியூ பாயிண்டில் நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து பார்த்தாலே நல்ல வியூ வந்து நல்லாயிருக்கு. ஃபஸ்ட் ஃப்ளோர் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா மூணு bedroom with attached toilet bathroom கொடுத்துருக்குறாங்க. ஒரு ஃபேமிலி லவுஞ்ச் கொடுத்துருக்குறாங்க. பால்கனிலேருந்து நீங்கள் வந்து வெளியில் அந்த வியூவை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து ஒரு பனோரமிக் ஒரு வியூவாக இருக்கும். நல்ல ஒரு காத்தோட்டத்தோட நல்ல ஒரு வெளிச்சம் சன்லைட் படுற மாதிரி எல்லாமே ப்ராப்பராக வாஸ்து முறைப்படி ப்ராப்பராக நல்லா வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் வந்து லக்ஸரி கார்ஸ் நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் ஆடி, பிஎம்டபிள்யூ அந்த மாதிரி கார்ஸ் வச்சுருந்தாலுமே ஒரு ரெண்டு மூணு கார் நீங்கள் தாராளமாக நிப்பாட்டுற அளவுக்கு போதுமான இட வசதி கொடுத்துருக்குறாங்க. ப்ராப்பர்ட்டி ஃபுல்லாகவே சிசிடிவியில் வந்து கண்காணிக்கிறதுக்கு சிசிடிவி வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறாங்க. காம்பவுண்ட் வால்ஸ் இருக்குது. அதே மாதிரி ரோட்ஸுமே பார்த்திங்கன்னா நல்லா ப்ராப்பர் ரோட்ஸ் இருக்குது. நல்ல அகலமான ரோட்ஸ் தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்ல அழகான கார்டன் இருக்குது. சம்ப் கொடுத்துருக்குறாங்க. நம்ம சஃபிஷியண்ட்டாக நம்ம வந்து வாட்டர் வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறதுக்கு சம்ப் கொடுத்துருக்குறாங்க. இபி கனெக்ஷன்ஸ் இருக்குது. டாக்குமெண்ட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து லீகலி வெரிஃபைடு, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் எல்லாமே ப்ராப்பர் அப்ரூவல்ஸோடு வந்து டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து நம்ம செக் பண்ணி வச்சுருக்கிறோம். நம்ம ப்ராப்பர்ட்டிலேருந்து எல்லா லீடிங் அட்ராக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது. இங்கேருந்து நீங்கள் வந்து எந்த தேவைக்குனாலும் நீங்கள் வந்து உடனே நீங்கள் போக முடியும். For example hospital, shopping, ஸ்கூல்ஸ், காலேஜஸ், பஸ் ஸ்டாப்பு, இல்லை வந்து ஒரு மார்க்கெட் பிளேஸ், இந்த மாதிரி எங்கே போகிறதுனாலுமே வந்து ஈஸியாக நீங்கள் வந்து இங்கே இந்த இடத்துலேருந்து உங்களால் வந்து போக முடியும். சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா விஐபிஸ் தான். நிறையா காட்டேஜஸ், ரிசார்ட்ஸ், நிறைய வீடுகள், நிறைய விஐபிஸ் வந்து பார்த்திங்கன்னா பங்களாஸ் கட்டியிருக்கிறாங்க. ரொம்ப சேஃப்டியான ஏரியா. அதே மாதிரி இந்த பில்டிங் கட்டின ஓனர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அவங்க குடியிருக்கிறதுக்காக ரொம்ப சேஃப்டி மெஷர்ஸ் பார்த்து நல்ல ஃபவுண்டேஷன் போட்டு ஒரு லேண்ட்ஸ்லைடு வந்தாலுமே நம்ம வந்து வீடு டேமேஜ் ஆகிடக்கூடாது அப்படின்ற மாதிரி ரொம்ப கான்சியஸாக வந்து இந்த வீடு வந்து பண்ணியிருக்கிறாரு. ஸோ அதனால் வந்து இதை நம்ம வந்து இதை வாங்குறவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஒரு சேஃப்டியாக இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் ரெசிடென்ஷியல் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ண முடியும், கமர்ஷியல் பர்பஸ்க்கும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் பொறுத்தளவுக்கு டூ க்ரோர் டென் லேக்ஸ் சொல்கிறாங்க. பட் கண்டிப்பாக வந்து ப்ரைஸ் பொறுத்தளவுக்கு நெகோஷியபிள் தான். ப்ராப்பர்ட்டியை பார்த்ததுக்கப்புறம் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வெரிஃபை வெரிஃபை பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து ப்ரைஸ் வந்து டேரெக்டாக ஓனர் மீட்டிங் நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். ப்ரைஸ் வந்து டெஃபினட்டாக நெகோஷியேட் பண்ணுறதுக்கு ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குது. ஸோ அதனால் வந்து இப்போ நீங்கள் ஒரு ப்ரீமியமான ப்ராப்பர்ட்டி வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து திங்க் பண்ணிகிட்ருக்கீங்க, இல்லை ஒரு காட்டேஜ் மாதிரி நான் ரிசார்ட் மாதிரி ரன் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி வேணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் சர்ச் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா டெஃபினட்டாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். ஸோ இதை பற்றின உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கோடை ப்ராப்பர்ட்டிஸோட அந்த நம்பர் வந்து டிஸ்பிளே ஆகிருக்கு. அதில் வந்து நீங்கள் வந்து எங்களை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ நேராக வந்து ப்ராப்பர்ட்டியை நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் வந்து இந்த குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ டேரெக்டாக ஓனர் கூட நம்ம மீட்டிங் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் வந்து எல்லாமே டிஸ்கஸ் பண்ணிவிட்டு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணிக்கலாம். ஈவன் DTCP அப்ரூவ்டு பிளாட்டில் இதை வந்து இந்த பில்டிங் பண்ணியிருக்கிறதுனால நம்ம வந்து ஹோம் லோன் தாராளமாக வந்து லோன் ஆப்ஷனுமே நம்ம வந்து போய்க்கலாம். ஸோ அதுக்குமே வந்து Kodai Properties வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி இன்னும் ஃபர்தராக நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் வந்து எனக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். Thank you. இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து ஷேக் ஆகிருக்கு. ஸோ அதுக்கு சாரி. ஸோ அதனால் எடுத்தவங்க கொஞ்சம் லைட்டாக ஷேக் பண்ணி எடுத்துட்டாங்க. ஸோ ப்ராப்பர்ட்டியை வந்து நீங்கள் நம்மளோட சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. kodaikanal பொறுத்தளவுக்கு நீங்கள் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம Kodai Properties வந்து உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் வந்து பண்ணிகிட்ருக்குறோம். உங்களுக்கு வந்து பிளாட்ஸ் தேவைப்பட்டாலும் சரி, இல்லை லேண்ட் வாங்கணும், வீடு வாங்கணும், கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கணும், எந்த தேவைகள் உங்களுக்கு இருந்தாலுமே சரி, இல்லை நீங்கள் ப்ராப்பர்ட்டி வந்து லீஸ்க்கு எடுக்கணும், ரெண்ட்டுக்கு வேணும் அப்படின்னாலுமே நீங்கள் கோடை கோடை ப்ராப்பர்ட்டிஸை நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். Thank you.